Welcome to Kalvinews.com. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 12th standard public exam result வந்து எப்படி வந்து நம்ம பார்க்க போகிறது அப்படின்றத பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பேஜில் 12th result பார்க்கறதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் எல்லாமே வரிசையாக கொடுத்துருக்குறோம். கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த அஃபிஷியல் பேஜுக்கு வந்துடலாம். கல்வி நியூஸோட அஃபிஷியல் பேஜ் இதுதான். இந்த பேஜில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய TN 12th result official link 1 அப்படின்னு இருக்கு. அது கீழே TN 12th result official link 2 அப்படின்னு இருக்கு. ரெண்டு லிங்க் வந்து அஃபிஷியலாக கொடுத்துருக்காங்க இந்த வருஷம். லாஸ்ட் இயர்ல வந்து மூணு நாலு வெப்சைட்டுக்கான லிங்க் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. டிஜி வெப்சைட் மூலயமா கூட நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த வருஷம் ரெண்டே ரெண்டு வெப்சைட் தான் கொடுத்துருக்காங்க. tnresults.nic.inன்றது ஒரு வெப்சைட், இன்னொன்று results.digilocker.gov.in. இந்த இரண்டு வெப்சைட் மூலயமா தான் நீங்கள் அஃபிஷியலாக 12th standard public எக்ஸாமோட ரிசல்ட் வந்து பார்க்க முடியும் அப்படின்றது அஃபிஷியலாக டிஎன் கவர்மெண்ட் மூலயமா வந்து ப்ரெஸ் நியூஸில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லிங்க் வந்து நம்மளோட kalvinews.com வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த அஃபிஷியல் லிங்க் வரும். இந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய இந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட registration number plus date of birth, கீழே டேட் ஆஃப் பர்த் வந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஃபார்மேட்டில் நீங்கள் போட்டு கீழே கெட் மார்க்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ரிசல்ட்டை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரிசல்ட் பார்க்கறதுல ஏதாவது சிரமங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் என்ட்ரி பண்ணுங்க. உங்களோட registration number, date of birth கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதியிருக்கக்கூடிய அனைத்து மாணவ செல்வங்களும் தேர்வில் வெற்றி பெற்று அதிக மதிப்பெண்கள் பெற இந்த kalvinews.comஇனுடைய வாழ்த்துக்கள். நன்றி.